ரத்தம் எப்படி மாசுபடுகிறது தெரியணும். அதனால்தான் இந்த ஜனங்களை குறித்து ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, பாவிகளோடு சேராத, பாவிகளோடு சேராத, பாவிகளோடு சேராத, பாவிகளோடு சேராத. அது பார்ப்பதற்கு மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு காரியமாய் தென்படும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, கர்த்தர் அந்த நாளே சொல்லப்படுகிறதுக்கான காரணம் என்ன? பாவிகளோடு சேராதே என்று சொல்வதற்கான காரணம் என்ன? இன்றைய நட்பு நாளை உறவாய் மாறும். நீங்கள் இது எழுதி வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா மனதிலும் நீங்கள் உங்கள் அனுபவத்திலே தெரியும். நல்லா பழகி கொண்டே இருப்பாங்க சபையில். என்ன ரெண்டு குடும்பம் விசுவாசிகளுக்குள்ளே சொல்கிறேன், நல்லா பழகி கொடுப்பாங்க, அண்ணன் வாங்க, தங்கச்சி வாங்க, நல்லாவே போய் கொண்டிருக்கோம். திடீர்னு அது கடைசியில் குடும்பத்தில் உறவு முறையாக மாறுகிற பொழுது அது கடைசியில் பெரிய பெரிய விரிசல்களை உண்டு பண்ணி விட்டுரும். இங்கே வரைக்கும் அல்லேலூயா, ஓசன்னா அல்லது அந்நிய பாஷை, ஆராதனை, அபிஷேகம், தேவ வார்த்தை இப்படி போய் கொண்டிருக்கும். ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள், ஒவ்வொரு குடும்பத்தின் பின்னணிகள், ஒவ்வொரு காரியங்கள், பாரம்பரியங்கள் சிலதெல்லாம் வீட்டுக்குள்ளே காணப்பட்டு கொண்டிருக்கும். இது அதோடு ஒத்து போகாது, அது இதோடு ஒத்து போகாது. ஒத்து போக வேண்டும் என்று இந்த புரட்சியாளர்கள்லாம் பேசுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒத்து போவது நடைமுறையில் ஒத்து வராது. இது எழுத்தின்படி சொல்கிறேன், I am practical pastor. இதனால் பிரச்சனையை வந்து சாதாரணமாக போய் அவன் திருமணம் பண்ணியிருந்தானா கூட அவனோட வழிகள் இல்லை, தேவனுடைய வழியிலே சொல்கிறேன், அவனுக்கு பிரச்சனை அதிகமாக வந்திருக்காது. ஆனால் இப்படி போய் கல்யாணம் பண்ணுகிற பொழுது என்ன நடக்கிறது? புரட்சிகரமான திருமணங்கள் இதெல்லாம் வந்து கடைசியில் எங்கேயோ போய் பெரிய பெரிய இடர்களுக்குள்ளே வந்துடும், பெரிய பெரிய சவால்களை சந்திக்க வேண்டியதாக வந்துடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட சின்னமே, இந்த இடத்துல அதுக்கு என்ன நடக்கிறது என்று கேட்டால், அதுக்கு முன்பாக இது பாவத்திலும் பிரவேசிக்க வாய்ப்பு உண்டு. இது ஒரு புறம் திருமணமாகி அது உடஞ்சி நிர்மூலமாகி போகிறது. இது தனிப்பட்ட விதத்தில் ஒரு சிநேகம் நீங்கள் பாராட்டுவீங்க. என்ன, நீங்கள் ஒரு ஆணோடய பழகுவீங்க, அந்த மனுஷன் ஒரு பெண்ணை விரும்புவான். வாலிப வயதில் நடக்கிறது சொல்கிறேன். சரி, எல்லார்கிட்டயும் வண்டி இருந்தால் நம்மகிட்டயே வண்டி இருக்கணும், எல்லாரும் போடுற ஜீன்ஸ் நம்மளும் போடணும். என்னென்ன அவங்க நண்பர்கள் உடுத்துறாங்களோ அதெல்லாம் உடுத்துகிற வயசு தானே வாலிப வயசு. அவர்கள் இடத்துல இருக்கிறதெல்லாம் நம்ம இடத்துல இருக்கணும். அது போல் அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு வேணும்னு மனசு. அவன் ஓடி போய் கல்யாணம் பண்ணால் நம்மளும் ஓடி போய் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கும். இது வேற உலகத்துக்கு நம்ம கொண்டு போய் விடும். இங்கே கேட்கிற சத்தியம் வேற, அங்கே என்ன செய்யணும் நேராக கொண்டு போய் விட்டுரும். உங்கள் வேதம் சொல்லுகிறது 1 கொரிந்தியர் 7:1, நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லது. இது 1 கொரிந்தியர் 7:1 இப்படி எழுதப்பட்டு 2-3 வசனங்கள் என்ன சொல்லுது? அவனவன் வேசித்தனம் பெருகாதிருப்பதற்கு அவனவன் தன் சொந்த மனைவி உடையவனாக இருக்கலாம், மனைவி வரைக்கும் நீங்கள் தொட்டுக்கலான்றது தான் அதோட அர்த்தம். அது மனைவி அந்த அம்மா தான் உங்கள் சரத்துக்கு அதிகாரி, அவங்க சரத்துக்கு நீங்கள் அதிகாரி என்று எழுதப்பட்டு கொண்டு வருகிறது. இல்லை, ஏன் சொல்லுகிறேன் என்றால் இது இப்படி தான் ஆரம்பிக்கும்.
இப்படி தான் ஆரம்பித்து எதிர்ப்பாளரோடு கூட போய் இது கடைசியில் என்ன நடக்கும் என்றால் ரத்தம் மாசுபடுகிறது. என்ன, இந்த இரத்த சம்பந்தத்தில் ரத்தம் தீட்டுப்படுகிறது. இந்த உடலுறவின் பொழுது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட அலுவல்களில் நம்ம இப்படிப்பட்ட தீட்டான காரியங்களிலே போய் சேர்கிற பொழுது நம்முடைய மனநிலை, நம்முடைய சுபாவம், பரிசுத்தாவின் கனிகள், இச்சை அடக்கம், சமாதானம், சந்தோஷம், விசுவாசம், நற்குணம், தயவு, நீடிய பொறுமை, அன்பு, பொறுமை, இது எல்லாம் போயிடும். இது எல்லாம் போயிடும். இதெல்லாம் மறைய ஆரம்பிச்சிடும். அப்போ மாம்ச ரத்தம் முதல்ல தேவனுடைய ரத்தத்துக்குரிய அந்த வல்லமை மறைகிறது, பாதுகாப்பை இழக்கிறோம். அடுத்தது ஒரு பெண்ணோடு ஒரு ஆணோடு போய் நாம் சங்கமிக்கக்கூடாத விதத்தில் சங்கமித்து, இந்த வசனம் எப்படி சொல்லுறதுக்கான காரணம் என்னவென்று கேட்டால், இப்படியெல்லாம் திருமணத்துக்கு முன்போ அல்லது திருமணத்துக்கு வெளியிலே போய் அந்நிய பெண்ணோடு, அந்நிய வேறொருவனோட மனைவியோடு, வேறொரு புருஷனோடு கொடுக்கிற உறவு என்னவென்று கேட்டால், ஏன் அது தீட்டாய் கருதப்படுகிறது என்று கேட்டால், ரத்தம் மாசுபடுகிறது. ரத்தம் மாசுபடுகிறது. அதனால்தான் இந்த ரத்தம் ஜீவனாக காணப்படுகிறது. அந்த ரத்தத்திற்கு நீங்கள் செய்கிற ஒரு துரோகம், உங்கள் சொந்த ரத்தம் தான் அது, கர்த்தர் கொடுத்த ரத்தம். அந்த சொந்த ரத்தம், இதை உடன்பிறப்புக்கு சொல்லலை, நான் சொல்கிறது உடன்பிறப்புக்கெல்லாம் சொல்லலை, நான் சொல்கிறது உங்கள் வாழ்க்கைக்கே நீங்கள் செய்கிற தீட்டு இது. இது நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய விஷயமா தெரியாது. இது என்னய்யா, இன்று நவநாகரிகமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அதனால இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இதில் என்ன தவறு இருக்குது, எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம், ஆசைப்படுறாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா. இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம தலையிடாது இருக்கிறது கூடுமான வரைக்கும் நல்லது. சில திருமணங்களுக்கெல்லாம் நீங்கள் போய் சிக்கிக் கொள்வீர்கள் என்றால் அந்த சாபம் உங்களையும் தொடரும். நான் பார்த்துருக்கிறேன், சில பேர்லாம் திருமணம் செஞ்சு வச்சாங்க, தேவ சித்தம் இல்லாத திருமணம் செஞ்சு வச்சாங்க. நீ நைட்டே அந்த பாஸ்டரோட ஒய்ஃப் ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு. இதெல்லாம் கண்ணார நான் பார்த்துருக்கிறேன். போயிட்டு வந்தவங்களும் வந்து ஒன்றும் ஆசீர்வாதமாக இருந்த மாதிரி தெரியல. அவங்கவுங்க வீட்டிலலாம் பிணிகளும் பாடுகளும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தது. ஆமாம், உங்களுக்கு அந்த கப்புள், அந்த தம்பதிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது வந்து ரெண்டாவது, அது கதாநாயகனை போல கதாநாயகி போலது. வாழ்க்கையில் அது அவங்க விஷயம் வேறு. ஆனால் இதிலெல்லாம் போய் நம்ம ஈடுபடுகிற பொழுது நம்முடைய மாசுபடுகிறது முதல்ல கிருபை, நம்ம மீது விழுந்த கிருபை. சபை அறிவிக்கிறதா? நான் சொல்கிறேன், சபையில் அறிவிக்கிறேன்னா அப்போ எல்லா சபையாரெல்லாம் வரலாம். உங்களுக்கு மனம் இருந்தால், அந்த ஜனங்கள் அறிமுகம் இருந்தால். இல்லை நீங்கள் அப்படி அவங்க அறிமுகம் இல்லை, சரி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறப்ப நீங்கள் வந்து உங்களுடைய பிரசனத்தை கொடுத்து அந்த குடும்ப இன ஜன பந்துக்கெல்லாம் விட்டு வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம தான் இருக்கிறோம்னு சொல்கிற பொழுது எல்லோரும் வந்து சங்கமிப்பாங்க. சங்கமிச்சிருக்காங்க சோத்திர கூட்டத்துக்கெல்லாம், இல்லைன்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. அது அந்த அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோ சீக்கிரம் வருமானது உங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி ஒரு அறிவிப்புகள், அறிக்கைகள் சபையில் இருந்தால், நிகழ்ச்சி நிரல்கள் அறிவிக்கப்பட்டால் நீங்கள் கலந்து கொள்ளலாம். அந்த அறிவிக்கப்படுகிறதே பெரிய கஷ்டம். நம்முடைய வட்டாரத்தில், நம்முடைய சபையில் சொல்கிறேன். இது மாதிரி எதனா அறிவிச்சிருக்கேன்னா ஒரே ஒரு வாட்டி ஒரு சோத்திர கூட்டத்துக்கு அறிவிச்சிருக்கேன். ஒரு மனுஷன் நித்திரை அடைஞ்சிட்டான். அப்போ எல்லாரும் வந்தீங்க. அது தெரியலன்னா கூட வந்தீங்க எனக்காக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த சோத்திர கூட்டம் நான் தான் நடத்தினேன். அந்த மனுஷனுடைய வீட்டை நடத்த முடியல. அந்த மனுஷன் தான் ரட்சிக்கப்பட்டான். போய் சேர்ந்தாச்சு கர்த்தருக்குள்ளே. அப்போ வந்தீங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி அறிக்கைகள்லாம் அடிக்கடி வர்றதில்லை. ஆனால் வந்தால் வரலாம். அது இல்லாமல் உங்களுக்கு வர இன்விடேஷனுக்கு நீங்கள் போனீங்கன்னா அது நீங்கள் தான் பொறுப்பு. என்னை கூப்பிட்டு கேட்கக்கூடாதுங்க, போட்டால் வேணாமான்னு. இது உங்களுக்கு தெரியும் அந்த குடும்ப பின்னணி என்ன, போகலாமா வேணாமான்னு. எதற்கு இப்படி சொல்லுகிறோம் என்றால், இப்படிப்பட்ட உடலுறவில் ஈடுபடுகிற பொழுது முதலிலே நாசமடைகிறது என்னவென்றால் ரத்தம், அந்த பரிசுத்த குலைச்சல் அடைகிறது. அதே சமயத்தில் இப்படிப்பட்ட அலுவலர்களுக்கு போகிற பொழுது நம்முடைய பிள்ளைகள் அழைத்து கொண்டு செல்ல முற்படுகிற பொழுது நமக்கு தெரிய வரும், எல்லாருக்கும் தெரிய வரும், நம்ம வீட்டில் பசங்க இருக்காங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அந்த திருமணத்தை வைத்து சிலர் திருமணம்லாம் ஃபிக்ஸ் ஆகி இந்த திருமணம் மிகப்பெரிய டேமேஜ் ஆகிறப்ப தான் யோசிப்பாங்க. அப்போ கூட தெரியாது. ஆரம்ப காலத்தில் இந்த திருமணத்தை போய் வந்த பொழுது தான் அந்த மாப்பிள்ளையை நாங்கள் பார்த்தோம், எங்கே பசங்க இருக்கிறாங்க, எங்கே பெண்கள் இருக்காங்கன்னு அந்த திருமணத்தில் தான் எல்லாம் பார்த்துக்குவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்குவாங்க. இவங்களுடைய மேலே இருக்கிற ஆபரணங்களை வச்சு பொருளாதாரத்துலேருந்து கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க, பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அப்போ உடுபட்ட உறவுகளெல்லாம் ஒன்றுபடும். இது ஒரு மாதிரி உலக பிரகாரமாக இது நல்லா தான் இருக்கும் கேட்குறதுக்கு. ஏன்னா ஆவிக்குரிய ரீதியில் உங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் வந்து நீங்களே வழிகாட்டியாக இருக்கிறீங்க. வாங்க எங்கள் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிற பொழுது இது எசேக்கா வீட்டுக்கு அழைச்ச மாதிரி யாரையும் அழைக்கூடாதான்னாக்கா உங்கள் வீடு பரிசுத்த பூமியாக இருக்கிறது. எல்லாம் மாசுபட்டு போனதெல்லாம் கர்த்தர் மறுரூபப்படுத்தி மகிமைக்குள்ளே கொண்டு வருகிறார். இப்பொழுது நீங்கள் போன எல்லாத்தையும் அழைத்து கொண்டு வந்தால் அந்த இடம் பிரச்சனையாயிடும். இதில் வன்கண்ணில் ஆரம்பிக்கும், பிலிசூனியம் போன்ற காரியங்கள் எல்லாம் உடைக்கப்பட்டு தான் நீங்கள் மறுரூபத்துக்குள்ளே வருகிறீங்க. வந்த பிறகு மறுபடியும் மாசுபடுத்திடக்கூடாது. மறுபடியும் மாசுபடுத்தினா நன்மையா தீமையா இருக்குது, நஷ்டம் யாருக்கு? நமக்கு தான், வேற யாருக்கும் இல்லை. யாருக்கும் தெரியவும் தெரியாது, யாருக்கும் தெரியவும் தெரியாது. உங்கள் வீடு சில அதிகாரங்கள், பிசாசினுடைய அதிகாரங்கள் கட்டிடத்தின் மீது இருக்கிறது. உங்களுக்கு அது எந்த அளவுக்கு தெரியும் என்று தெரியவில்லை. வேத வசனத்தின் மூலமே நான் சொல்ல முடியும். கட்டிடத்தின் மீது பிசாசுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஒரு கட்டிடத்தை நிர்மூலப்படுத்தும் பிசாசுக்கு அதிகாரம் இருக்கிறது. யோபு 1வது அதிகாரத்தில் நீங்கள் வாசித்தீங்கன்னா பிசாசு ஆண்டவரிடத்தில் உத்தரவு கேட்கிறான், ஆண்டவரை உத்தரவு கொடுக்கிறார். ஆனால் யோபினுடைய ஜீவனை மட்டும் விடும்படி சொல்லுகிறார் இல்லையா? அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் அவனுடைய கூடாரம், பிள்ளைகளுடைய கூடாரம் கூரை இடிந்து விழுந்து பிள்ளைகள்லாம் செத்து போயிட்டாங்க. அந்த வீடு எப்படி இருக்கும்? கூரை இடிந்த வீடு எப்படி இருக்கும்? பூகம்பம் வந்தது, இந்த யுத்தம் நடக்கிற இடத்துல நியூஸில் பார்த்துருப்பீங்க, வீடுங்கள்லாம் இடிக்கப்பட்டு அரைக்குறையாக இருக்கிற வீடுகள் எப்படி இருக்கிறது?
உண்மையிலே பிசாசு பூந்து உடச்சது தான் அதெல்லாம். அது யுத்தன்ற பேரில் லேபிளில் வருது அது செய்தி. என்ன இப்படியாக திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வருகிறான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். தேவன் கட்டி எழுப்ப வல்லவர், அவன் இடிக்க வல்லவன். இந்த கட்டிடத்தின் மீது பிசாசுக்கு அதிகாரம் இருக்கிறது என்பது யோபு 1வது அதிகாரத்தில் இருக்கிறது. அதனால்தான் சகேயு வீட்டை குறித்து சொல்லுகிற பொழுது ஆண்டு சொல்ல, இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. சில பூமியில உங்களுடைய கால்கள் பதிக்கிற பொழுது அது பரிசுத்த பூமியாக மாறும். சிலருடைய பாதங்கள் உங்களுடைய பூமியில வந்து பதிக்கிற பொழுது அது வித்தியாசமாக போய் முடிஞ்சிடும். என்று காலை வைத்தார்களோ அந்த வீட்டில் பலதரப்பட்ட சாபங்கள் உள்ளே வந்துடும். சாரால் அபிமெலேக்கும் பார்வோனுடைய இருப்பிடத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறார். விரும்பி போல கொண்டு செல்லப்படுகிறார். சூழ்நிலை நிமித்தம் ரெண்டு பேருக்குமே கொல்ல ஆசை. பார்வோனுக்கு 65 வயசுல இருக்கிறப்போ சாராளுக்கு பார்வோனுக்கு ஆசை வந்துடுச்சு, இந்த 65 வயசு கிழவியை கல்யாணம் பண்ணணும்னு. சரி, இவன் 85 வயசு கிழவியை கல்யாணம் பண்ணணும்னு இவனுக்கு ஆசை வந்துடுச்சு. அதே பெண்மணி தான். இது 65 வயசு நடந்தது, 20 வருஷம் கழிச்சு அதை திரும்புவாங்கன்னு பார்த்தா 85 வயசு ஆகியும் அவங்களுக்கு இந்த கேள்வி மேலே ஆசை வந்துடுச்சு. நம்ம ஊர் கேள்வி மாதிரி இருக்காது, அது வேறு விஷயம். அவங்க உடல், அவங்க உணவு, கலாச்சாரம், உடை எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு அரண்மனைகள், இது போனது சாதாரண இடம் இல்லை. இந்த ரெண்டு அரண்மனைகளையும் கர்த்தர் மகா வாதையினால் வாதிக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கட்டிடங்கள் மீது இருக்கிற ஒரு அதிகாரம் சொல்கிறார். எப்படி கர்த்தர் வாதிக்கிறார்? பொல்லாத ஆவியை சவுலுடைய வாழ்க்கையில் விடுகிறார். பொய்யின் ஆவி வந்து மீகையா காலத்தில் வந்து சொல்லுகிறது. என்ன, ஆகாப் இடத்துல பொய்யா ஆவி வந்து ஆண்டவரத்தில் உத்தரவு கேட்கிறேன், நான் போய் அவங்க வாயில நிற்கட்டுமான்னு. அப்போ தேவ சமூகம் என்று சொன்னால் பொல்லாத ஆவியும் இருக்கிறது, பொய்யும் இருக்கிறது. பொய்யின் ஆவிகள் பிதா என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு பரிசுத்த ஆவி மட்டும்தான் தெரியும், பரிசுத்தனுடைய கிரியைகள் தெரியும். அது வரைக்கும் நம்ம பார்த்து கொள்கிறோம். ஏன்னா இது தேவ சமூகம் என்று சொன்னால் பிசாசு வந்து நிற்கிறான் என்றாலே புரிந்து கொள்ளுங்க. ஆலயம் என்றாலே மாயக்காரர்கள் இருப்பாங்க, பரியாசக்காரர்கள் இருப்பாங்க, துன்மார்கள் இருப்பாங்க, விசுவாசிகள் இருப்பாங்க, வேதத்தை கற்றவர்களும் இருப்பாங்க, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வருகிறவர்களும் இருப்பாங்க, பின்வாங்கி போனவர்களும் இருப்பாங்க, அறகுறை விசுவாசியும் இருப்பாங்க, சுத்தமாக புறஜாதிகளும் இருப்பாங்க. இதுதான் உண்மையான சபை. அதனால் வெள்ளை உடுத்திருந்தாலும் எல்லாம் விசுவாசியும் நம்ம எடுத்துக்க முடியாது, எல்லாம் கலர் உடுத்தரலாம் அயோக்கியன்னு எடுத்துக்க முடியாது. அவன் அவன் கிரியைக்கேற்ற பலன் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட காரியங்களை ஈடுபடுகிற பொழுது நடக்கிற காரியங்கள் என்ன? முதல்ல நான் ரத்தம் மாசுபடுதா? இப்போ ரத்தம் மாசுபட்ட உடனே